வெங்கட் பிரபுவா சிவாவா யாரை டிக் செய்ய போகிறார் அஜித் அப்படின்னு தெரியல. விடாமுயற்சி, குட் பேட் அக்லி ஆகிய இரண்டு படங்களை நடித்து முடித்துட்டாரு அஜித். இதையடுத்து கார் ரேஸ் பந்தயத்துல கலந்து கொள்ள போகிறார். அதற்கப்புறமாக சிவா டைரக்ஷன்ல ஐந்தாவது முறையாக அஜித் நடிக்க இருப்பதாக ஏற்கனவே செய்திகள் வெளியாகி வந்தன. ஆனால் அவர் இயக்கிய கங்குவா படம் அதிர்ச்சி தோல்வி அடைந்ததுனால சிவா டைரக்ஷன்ல மீண்டும் அஜித் நடிப்பாரா மாட்டாரா என்கிற கேள்விகள் எழுந்திருக்கு. இந்த நேரத்துல ஏற்கனவே அஜித்தை வைத்து மங்காத்தா படத்தை இயக்கிய வெங்கட் பிரபு கோட் படத்தை அடுத்து சிவகார்த்திகேயனிடம் கால்ஷீட் கேட்டிருக்காரு. ஆனால் அவர் இரண்டு படங்களையுமே ஏற்கனவே கமிட் ஆகி இருக்கிறதுனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தான் கால்ஷீட் தர முடியும் அப்படின்னு சிவகார்த்திகேயன் சொல்லியிருக்காரு. அதன் காரணமாகவே மீண்டும் அஜித்தை சந்தித்து ஒரு கதை சொல்லி இருக்கிறாராம் வெங்கட் பிரபு. அதனால் கார் ரேஸ் போட்டி முடிந்த பிறகு சிவா, வெங்கட் பிரபு ஆகிய இருவர்ல யாருடைய டைரக்ஷன்ல அஜித் நடிக்க போகிறார் என்ற கேள்வி எழுந்திருக்கு. இதனிடையே யார் கூட இணைந்து அஜித் படம் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்ல மறந்துடாதீங்க.